வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் புளிக்குழம்பு வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி அப்பளம் பொரித்து சாப்பிட போகிறோம். இப்போ காய்கறிகளையெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம், குழம்புக்கு தேவையான காய்கறிகளை. இப்போ பாருங்கள், நான் என்னென்ன வச்சுருக்கேன்டா: சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய், உருளைக்கிழங்கு, பல்லாரி, மல்லித்தழை, கருவேப்பிலை, மிளகாய், புளியை ஊற போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சிக்கிருவோம். புளிக்குழம்புக்கு வந்து நம்ம வெண்டைக்காயை வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இந்த வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். அப்போ தான் அதில் உள்ள தண்ணி பிசு பிசு தன்மை எதுவுமே இருக்காதுங்க. பாருங்க, நம்ம வதக்கும் போது அப்படி நூல் மாதிரி வந்தது மாதிரி வரும். ஏன்டா நம்ம தண்ணியில் கழுவி கட் பண்ணனால தண்ணி பட்டுட்டு அப்படி பிசு பிசு தன்மை இருக்கும். இந்த பிசு பிசு தன்மை போக தட்டிக்கு நல்லா வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கிறணும் புளிக்குழம்புக்கு. அப்போ தான் நம்மளுக்கு குழம்புல போடும்போது இந்த பிசு பிசு தன்மை இருக்காது. இப்படி வதக்கி எடுத்துறணுங்க வெண்டைக்காவை. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புக்கு. இதுல எல்லாம் எண்ணெய்.
இப்போ பூண்டு சேர்த்துக்கிடுவோம். பூண்டு, வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கிடுவோம். அடுத்தது கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மிளகாய், முருங்கைக்காய், பச்சை மிளகாய், மல்லித்தழை சேர்த்துக்கிடுவோம். தாளிப்பில் வந்து எல்லா காயவும் சேர்த்துட்டேன். காய் நல்லா அரை வேக்காடாக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம புளித்தண்ணியை ஊற்றி தேங்காவை சேர்த்துக்கிருவோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மசாலா பொடி சேர்த்து உப்பு போட்டு மூடிடுவோங்க. அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி ஆகிரும். இந்த மெத்தடுலேயே நீங்களும் சமைச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மூடிடுவோம் காய் வேகிறதுக்கு. இப்போ திறந்து பார்ப்போம் தட்டை. அரை வேக்காடாக வெந்திருக்கும் காய். பாருங்க, இப்படி அரை வேக்காடாக வந்துருச்சு, காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கிடுவோம். நம்ம வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். அப்படியே தட்டை போட்டு மூடி விட்டுருவோம். குழம்பு கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரையும் நம்ம இறக்கிக்கிடுவோம். இறக்கிட்டு முட்டைகோஸை பொரிச்சு எடுத்து அப்பளத்தையும் பொரிச்சுக்கிடுவோம்.
பாருங்க, காய்கள்லாம் வெந்து நல்லா கொதிச்சு வருது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வத்தை நம்ம இறக்கி வச்சுட்டு நம்ம முட்டைக்கோசை பொரித்து அப்பளத்தை பொரித்து விரதத்தை முடிச்சிட வேண்டியதாங்க சாமியை கும்பிட்டுட்டு.
இல்லையே, யார்கிட்டையும் நம்ம பேச்சும் கேட்க வேண்டாம். ஒரு வார்த்தை
குழம்பு நல்லா வத்தி வத்தி வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம முட்டைக்கோசை பொரியல் பண்ணிடுவோம்.
புளிச்சோறு.
பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கடலை பருப்பு நல்லா பொன்னிறமாக வரணும். தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் மிளகாவை சேர்த்துக்கிடுவோம். இப்போ முட்டைக்கோசை சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
இல்லை, நான் தான்
அரை வேக்காடாக வேகும் வெந்து வரும்போது தான் நம்ம பூண்டு சேர்க்கணும். அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுட்டு தட்டெடுத்து மூடிடுவோம். முட்டைக்கோஸ் வேகணும், வேகட்டும்.
போது பஸ் ஸ்டாண்டு வீட்டு வரைய தலையில் அது
வச்சு நம்ம பூண்டு சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் பூ சேர்த்துக்கிடுவோம். நம்ம பூண்டு சேர்த்ததுனால அந்த பூண்டு கொஞ்சம் வேகட்டும். இப்போ மூடி வச்சுக்கிடுவோம். சுத்தமாக சொல்லி கொடுப்பாங்க அவங்களுக்கு.
ஏன் நான் ஒரு ஆள் இருந்து சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. எல்லா பேருமே சாப்பிட்டாங்க. ஏன்டா பானு சிஸ்டர் வீட்டில் முன்னக்கட்டியே சமைச்சு பிள்ளைங்களுக்காண்டி சாப்பாடு பசியாகிருன்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் விரதம் விட்டுருவாங்க. நான் மட்டும் தான் கொஞ்சம் லேட்டாகி சமைப்பேன். அதனால இன்னைக்கு ஒரு ஆள் தான் இருக்கிறேன். மற்றவங்க எல்லாரும் நண்டு வலை பிடிச்சி கூலம் அடித்து போய் இருக்குதுங்க. அந்த வலையை ஃபுல்லாக கூலத்தை எடுத்துட்டு தான் வந்து குளிச்சுட்டு தான் விரத சாப்பாடு சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். நீங்களும் சாப்பிட வாங்க என் கூட சேர்ந்து. இன்னைக்கு புளிக்குழம்பு வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் அப்பளமெல்லாம் பொரிச்சிருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க புளிக்குழம்பு. நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு வச்சா வெள்ளி செவ்வாய்க்கு குழம்பு வச்சோம்னா மறுநாள் சுட வச்சு சாப்பிடுவோங்க. சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மாதிரி இன்னைக்கு நாங்கள் சமைச்சு நல்லா ஒரு கெட்டு கெட்ட போகிறேன்னா அக்கா கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா சோற்றுல பிணைஞ்சிட்டேன். பிணைஞ்சிக்கிட்டு சாப்பிட்றாங்க. உண்மையிலேயே நல்லா ருசியாக இருக்குதுங்க புளிக்குழம்பு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க.
நல்லா புளிக்குழம்பு முட்டைக்கோசு பொரியலோட இன்னைக்கு விரத சாப்பாடுங்க. நம்ம தான் வந்து குளிச்சுட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு சொல்லுவாங்க டேஸ்ட்டாக இருக்குதேன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க, ருசியாக. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சொல்லிட்டாங்க மைனி. கரெக்டாக சொன்னாங்களா தப்பாக சொன்னாதாலும் மன்னிச்சுக்கோங்க. அவங்க சொல்ல இப்போ தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்றைக்குமே உண்மையிலேயே கமெண்டை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக நம்ம அந்த ஆத்தாட்ட நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டிக்கோங்க. உண்மையிலேயே நாங்களும் வேண்டிக்கிறோம். அந்த முத்தாரம்மா நம்மளுடைய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்காண்டியாலும் சரி, கல்யாண வரமாக இருந்தாலும் சரி, அந்த அம்மாட்ட வந்து நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சு நீங்கள் வே நினச்சோண்டா அது கண்டிப்பாக நடக்குங்க. உண்மையிலேயே என் அனுபவத்தில் நான் அனுபவிச்சிருக்கேங்க. அந்த அம்மாட்ட நான் கேட்டதை அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே என் பிள்ளைகளுக்கு முடியாமல் இருந்துச்சு, அதை நான் குணமாக்கி தந்திருக்காங்க. அதனால் ஆயுசுக்கும் அந்த அம்மாவுக்கு நாங்கள் விரதம் இருந்து எப்போவுமே நாங்கள் மாலை போட்டு, நான் சின்ன வயசுலேருந்தே மாலை போட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். சின்ன வயசுனா வாலிப பிள்ளையிலேருந்தே நான் மாலை போட்டு தான் போகிறேன். உண்மையிலேயே அந்த அம்மா அருள் எல்லா கண்டிப்பாக கிடைக்குங்க.